மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் பாத்தியப்பட்ட ஜக்கம்மாள் கோவில் கும்பாபிஷேகம் விழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்றது. இதில் 681 ஜல்லிக்கட்டு காளைகள், 400 மாடுபிடி வீரர்கள் காளைகள் பங்கேற்று வருகின்றனர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் ஜமீன்தார் பாத்தியப்பட்ட ஜக்கம்மாள் கோவில் கும்பாபிஷேக விழா முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் திருச்சி, புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தஞ்சை ஆகிய மாவட்டங்களிலிருந்து 681 ஜல்லிக்கட்டு காளைகள் பங்கேற்று வருகின்றனர். இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு முதல் சிறந்த பரிசாக காளை உரிமையாளருக்கு டாடா ஏசி வாகனமும், சிறந்த மாடுபிடி வீரருக்கு ஆட்டோ வழங்க விழா குழுவினர் ஏற்பாடு செய்திருந்தனர். மேலும் மூன்றாவது பரிசாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு இருசக்கர வாகனமும் பரிசாக வழங்கப்பட உள்ளது. ஜல்லிக்கட்டு போட்டியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்து வருகின்றனர். மேலும் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக ஏராளமான காவல்துறையினர் குவித்து வைக்கப்பட்டுள்ளனர்.
அடுத்த அழகான கொம்பு சுந்தர் பையன் பாருப்பா.
மாடு பிடிபட மாட்டுக்கார பேச போப்பா.
பெரிய தம்பி வழங்கும் பாண்டியன் வழங்கும் சைக்கிள்.
அப்படியே கூட்டுக்கோ கூட்டுக்கோ கூட்டுக்கோ. மாடு பிடிபட்டது வா, பிடிக்காத மாடா இருக்கு.
மதுரை மீனாட்சி மிஷின் மருத்துவமனை வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒருத்தர் பிடி, ஒருத்தர் அப்படியே பிடிச்சுக்கோ பிடிச்சுக்கோ. என்ன கொண்டு வரை கொண்டு போ. மாடு பிடி, ஒருத்தர் பிடி. சூப்பர், சரி, சூப்பர் மாடுப்பா. ஆ ஆ சூப்பர். ஒருத்தர் பிடிப்பா, தொட்டு பாரு, தொட்டு பாருப்பா. ஆ சிவன் கோயில் நந்தி இருக்கப்பா, தொட்டு பாருப்பா. ஆ ஆ பட்டை ஏறி அவன் சூப்பரா பட்டையை கலப்புப்பா, சூப்பரா இருக்குப்பா. பட்டை கலப்பு ஒருத்தர் சொல்லு, தொட்டா குத்த குத்தா பிடிக்கிற அப்படி வா, தொட்ட பாரு, தொட்ட பாரு. ஆ ஆ ஆ ஆ நந்தி கோயிலுக்கு பட்டை கிட்டே பட்டை கலப்புப்பா. ஆ ஒருத்தன் படி வா. மாடு வெட்டி போய் கூட்டிட்டு போ, கூட்டிட்டு போ, போப்பா போப்பா, ஓடிப்போ ஓடிப்போ. மாடு தொட்டு ஒருத்தர் ஆ மாடு பிடிக்கிற மாடு வெட்டி பிடிச்சுப்பா. மாட்டுக்கார
இந்த நேரத்தில்
கண்டவராயப்பட்டி கழிச்சுடப்பா, மாட்டை கழிச்சுடுப்பா.
அண்ணே
சீமான் கண்டவராயப்பட்டி சீமான் குணகுமார் இருப்பா.
சோலை எம் ரவி கவுன்சிலர் அண்ணே வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஒரு சப்படி ஆ ஒரு சப்படி சூப்பர். ஆ சூப்பர் இருப்பா. ஆ தூக்கி எறிஞ்சுப்பா. ஆ சூப்பர். ஒரு சப்படி ஆ சொட்டு பாரு. ஆ ஒரு சப்படி ஆ சூப்பரா. ஆ சுத்தமாரு. ஆஹா ஆ ஆஹா
சந்தோஷ் போட்ட போலீஸ்.
ஆ சாலையா கிளம்ப. ஆ எடுத்து.